Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி ஒரு சூப்பரான கத்திரிக்காய் பிட்டில் தான் பண்ண போகிறேன். அது வந்து ப பழைய சாதம் இருந்தால் கூட அந்த பிட்லையே வச்சு சாப்பிட்டா பத்து தட்டு சாதம் கன்ஃபார்மாக சாப்பிடுவாங்க. அதுவும் நான் சொல்கிறது யாருன்னா, கடுமையாக உழைக்கிறாங்க, இந்த காட்டு வேலை விவசாயம் பண்ணிட்டு, இல்லை இந்த கட்டிட வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி இந்த குழம்ப கொடுத்தோம் கும்பிட்டு போட்டுட்டு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அமிர்தமாக இருக்கும் இந்த குழம்பு. உண்மையிலே நான் சொல்கிறேன் இல்லை, ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு ரெசிபிலையும் அமிர்தமாக இருக்கும்னு சொன்னேன்னா அது உண்மையிலே நல்ல ஃபுட்டீஸ்க்கு நான் செய்யறத அவங்க செஞ்சு பார்த்தாலும் சரி, இல்லை என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் நான் நேரில் பார்த்தாலும் சரி, என்னை சமையலை சாப்பிட்டு பார்க்க வைக்க போகிறேன் நான் கண்டிப்பாக. உண்மையிலே அவ்வளோ அமிர்தமாக இருக்கும் இந்த குழம்பை. வாங்க குயிக்காக பண்ணலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் குழம்புல வறுத்து அரைச்சி போடுவோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம்.
ரெசிபி நேம் என்ன திருப்பி சொல்லுங்க.
கத்திரிக்காய் கொண்டக்கடலை பிட்ல.
ஓகே
அதுக்கு வந்து காட்டு ஓவர் நைட்டு நீங்கள் எவ்வளோ அளவு வைக்கிறீங்களோ, ஒரு கப் கொண்டக்கடலையோ அரை கப் கொண்டக்கடலையோ ஓவர் நைட் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு பருப்போடு அதையும் தக்காளி பழமும் சேர்த்து வேக வச்சுருங்க. துவரம் பருப்போடு அது நல்லா அருமையாக வெந்துடும். இதில் வறுத்து அரைக்கிறது மட்டும்தான் வேலை, மித்ததெல்லாம் முதல் நாளே பண்ணி வச்சிடலாம். அதாவது ஊற போடுறது.
okay, quick quick. Current எப்போ வேணாலும் போகும்.
பருப்பும் கொண்டக்கடலையும் சேர்த்து வேக வச்சாச்சு. இது வந்து இந்த கல்யாணத்துலலாம் இது போடுவா, அமிர்தமாக இருக்கும். அப்படியே ஆசையாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. இதில் வந்து தொட்டுக்கிறதுக்குன்னு ஸ்பெஷலாக எதையும் தேட தேவையில்லை. இதே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு நார்த்தங்காய், அதுவும் உப்பு போட்ட நார்த்தங்காய், உப்பில் போட்டது காய வச்ச நார்த்தங்காய் இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. வாங்க அதை சீக்கிரம் செஞ்சிடலாம். எல்லா சாமானையும் வறுக்க போகிறோம் நம்ம. இப்போ ஒரு உரப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு மிளகா எடுத்திருக்கேன் நான், சின்னதும் பெருசுமா. அப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு தனியா, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ரொம்ப பிடிக்காதுன்னா அளவை குறைச்சிக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம், ஒரு குழம்போடைய ஒரு திக்னஸ்க்காக. இதெல்லாம் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடுவோம். இதில் வந்து தேங்காயும் போட்டு வறுக்கணும். தேங்காய் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா பிடிக்கும் அப்படின்னா தேங்காவோட அளவு, அதாவது ஆக்சுவலாக காட்டு இந்த குழம்புல வந்து மறுநாள் வரைக்கும் கெடாமல் இருக்கணும். சூடு பண்ணாலே போதும், எங்கேயும் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. அப்படி இருக்கணும், வெளியிலே வச்சு நாங்களாம் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டோம். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு வேக வச்ச பொருள் எதுவுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம் நாங்கள். இந்த குழம்பை வந்து சாயங்காலம் வரைக்கும் கெடாமல் இருக்கணும், மறுநாள் காலையிலையும் கெடாமல் இருக்கணும்னா சாயங்காலம் ஒரு தடவை சூடு பண்ணாலே போதும். தேங்காய் போடாமையும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும், தேங்காய் போட்டும் அருமையாக இருக்கும். ஆனால் தேங்காய் கண்டிப்பாக வீட்டில் போடுவோம் நாங்கள். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, தேங்காய் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக கெடவே கெடாது. சாயங்காலம் வெளி சாயங்காலம் வரைக்குமே காத்தால பண்ணால் ஆறு மணிக்கு பண்ணால் கூட சாயங்காலம் வரைக்கும் கெடவே கெடாது. இடையில ஒரு தடவை சூடு பண்ணால் போதும். வெளியிலே வைக்கலாம், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையே கிடையாது. அதை தான் நான் சொல்ல வந்தேன். தேங்காய் போட்டால் கண்டிப்பாக சூடு பண்ணிடணும். மறுநாள் காத்தாலையும் சூடு பண்ணி, சப்போஸ் குழம்பு மிச்சமாக இருந்ததுன்னா நிச்சயம் இது கண்டிப்பாக காலியாயிரும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவா கூட கண்டிப்பாக சாப்பிடுவாள். நல்லா சூடு பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா இது பண்ணிட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். இதில் இருக்கிற அந்த புளி உப்பு இதுதான் ப்ரிசர்வேட்டிவ். ஒரு ரெண்டு சில்லி, ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் சின்ன சின்னதாக துருவி துருவி போட்டோம்னா ரொம்ப ஈஸி. நான் வந்து ஒரு ரெண்டு பத்தை இவ்வளோ பெருசாக இருக்கிறத தான் எடுத்து உடச்சி இப்படி போடுறேன். தேங்காய் துருவி தான் அரைப்பேன். நான் அந்த துருவி வைக்கலை, அதனால நான் அதை அப்படியே சில்லு போட்டு அந்த பத்தை ரெண்டு பத்தை எடுத்து உடச்சி உடச்சி போட்டிருக்கேன். தேங்காய் நல்லா பிடிக்கும்னா நீங்கள் நல்லா ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேருக்கு வைக்கிறீங்கன்னா ஒரு கால் கப்பு அரை அரை கப்பு அளவு தேங்காய் துருவன தேங்காயை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதோட மிளகாவும் உரப்புக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து குட்டி குட்டி மிளகா தான் நிறைய இருக்குது. நாலஞ்சு மிளகா வந்து குட்டி குட்டி மிளகா தான், ரெண்டு மிளகா மூணு மிளகா தான் பெருசு. அதனால் உரப்பு மட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் உரப்பாக இருக்காது. இன்றைக்கி வந்து நான் இந்த பொடி இதை அரைச்சி தான் நான் போட போகிறேன். சாம்பார் பொடி சேர்க்க போகிறது. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதை ஆறவும் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நாம் இந்த இந்த மாதிரி கத்திரிக்காயை வந்து இப்படி தான் நறுக்கணும். இந்த பிட்லைக்கு வந்து கூட்டுக்கு நறுக்கிற மாதிரி இவ்வளோ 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 பெருசாக தான் நறுக்கணும். தாளித்து புளியில் இதை வேக வச்சுருவோம். நம்ம வதக்கிட்டு புளியில் வேக வச்சுருவோம். இந்த குழம்பு இன்றைக்கும் நல்லாயிருக்கும், மறுநாளும் அமிர்தமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்களுடைய சைடில் வந்து கல்யாணத்தில் வந்து கண்டிப்பாக அந்த வீட்டில் வைப்பா. இது எல்லா அதாவது இதில் கொத்தவரங்கால, நிறைய பாவக்காயில், நிறைய வே காய்கறியில் வந்து பிட்டில் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் அதுலேயும் ஸ்பெஷல் கத்திரிக்காவும் கொண்டக்கடலையும் போட்டு வைக்கிறது சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ தாளிக்கிறது நான் கடைசியாக வந்து இந்த தாளித்தா கசந்து போயிருன்னு சொல்லிட்டு நான் முதல்ல தாளிக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, சாரி வெந்தயம் அதில் சேர்த்துக்கனால ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம்.
ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயமா?
ஆமாம் ஆமாம். இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வறுபடட்டும். நம்ம வந்து இதில் தக்காளி குக்கர்லேயே வேக வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காயை மட்டும் போட்டு நம்ம நல்லா வதக்கினா போதும். கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலையை வந்து நான் லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன் நான். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கத்திரிக்காவை சேர்த்துடலாம். கத்திரிக்காய் ஒரு முந்நூறு கிராம் நான் சேர்த்துட்டுருக்கேன் நான். கத்திரிக்காய் தான் இதில் மெயினு. நிறைய இருக்கணும். அங்கங்கே கொண்டக்கடலை இருக்கணும். ஏன்னா கொண்டக்கடலை வந்து கத்திரிக்காவை டாமினேட் பண்ணக்கூடாது. அதனால கத்திரிக்காய் தான் நிறைய இருக்கணும். கத்திரிக்காய் கொண்டக்கடலை பிடிக்கல. இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இது கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ புளிக்கரைசலை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு காட்டுறேன். இப்படி அரைச்சிருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம்.
ஆஹா.
இப்போ சூப்பராக அரைச்சாச்சு.
ஆஹா.
குழம்பு ரெடியான மாதிரி இதுவே. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டுருக்கோம். இந்த குழம்புக்கு இந்த பருப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு இந்த காய்க்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கத்திரிக்காய் அந்த புளியில் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சிம்முக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட சரி. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு அரைவாசிக்கு மேலே நல்லா வெந்துருச்சு. இதை வெந்துருச்சு, கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி விட்டதை இதில் சேர்த்து அதுவும் ஒரு கொதி வரட்டும். அரைச்சி விட்டதை இப்போ சேர்த்துடலாம். இதில் நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து விடணும்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையையும் பருப்பையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கினோம்னா தலைகீழ இருக்கும். இதில் வந்து கருவிடாம் போடுவா, பிட்லையில் வந்து கருவிடாம் போடுவா. இல்லைன்னா புணுக்கு மாதிரி பண்ணி உளுந்தங்குணுக்கு பண்ணி குட்டி குட்டியாக பண்ணி அதையும் இதில் வந்து சேர்ப்பா. ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். அந்த புளியோடு சேர்ந்து அந்த அரைச்ச மசாலா அதெல்லாம் கலந்து இதாகட்டும். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. இது கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம பருப்பை சேர்த்து சிம்மில் வச்சுருவோம். அப்போ தான் வந்து இதில் வந்து உப்பெல்லாம் அதில் கரெக்டாக இறங்கும். ஏன்னா நம்ம வறுத்து அரைச்சது ரொம்ப கொதிக்கணும்லாம் அவசியம் இல்லை. இது ஆக்சுவலாக இப்படி கெட்டியாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் நீர்க்க வச்சுருக்கேன். இது இன்னும் நல்லா கெட்டியாக தான் இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நமக்கு பக்கத்துலேயே இருக்கணும், அடி பிடிச்சிரும்.
கொஞ்ச நேரத்தில் இதுவே கெட்டி ஆயிரும்ல ஆக்சுவலா.
ம் இன்னும் ஆமாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். ஒரு கொதி நல்லா கொதிச்சு வரட்டும். இது நல்லா சில குழம்பெல்லாம் முருங்கைக்காய் சாம்பார் இந்த மாதிரி பிட்டில் இதெல்லாம் வந்து கார்த்தால பண்ணி மத்தியானம் சாப்பிடணும். சூடு இருக்கும் கண்டிப்பாக. எப்படியும் ஒரு பத்து மணிக்கு பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அந்த டேஸ்ட் எல்லா காயெல்லாம் இறங்கி ஆஹா அருமையாக இருக்கும். உண்மையிலே சமையலை அனுபவித்து செய்யணும், ரசித்து ருசித்து சாப்பிடணும். அப்படி உண்மையிலே அந்த மாதிரி பண்ணினா தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு.
சொல்லவே இல்லை.
இப்போ தான் ஆஃப் பண்ணேன். இது நல்லா பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரே ஒரு நிமிஷம் தான், ரொம்பலாம் இல்லை. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னா அதில் எவ்வளோ டயம் ஆகுதோ அவ்வளோதான்.
ம்.
நம்ம இதை வேக வச்சிட்டோம்னா போதும், அழகில இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் இருக்குது. ம் இப்போ இதை கலந்துட்டு சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணி கிண்ணத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் கிளாஸான சூப்பரான கத்திரிக்காய் கொண்டக்கடலை பிட்டில் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க எல்லோரும். வாய் வாய்க்காக கூப்பிடல, ஆத்மார்த்தமாக தான் கூப்பிட்றேன். எல்லோரும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry follow பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? பெரிய ஸ்பூன் இருக்குது. கொண்டக்கடலையோட கத்திரிக்காய் பிட்லை. இது கொஞ்சம் நான் கொஞ்சம் டைல்யூட்டாக வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாக தான் இருக்கும். கூட்டு மாதிரி, கூட்டு குழம்பு மாதிரி இது.
கொதிக்க கொதிக்க இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.